டிஆர்பிலேருந்து முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி. பத்திரிகை செய்தி என்ன என்ற விவரம் பார்ப்பதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா பக்கத்திலே பாருங்கள் ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டிஆர்பியிலேருந்து TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான செய்தி. சரிங்களா? இந்த பிஎட் படிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான செய்தி. பிஎட் இறுதியாண்டு படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து என்ன தகவல் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நாமளும் TET எழுதி ஒரே வருஷத்தில் நம்ம வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவோடு தான் கண்டிப்பாக படிப்பாங்க. ஆசைகள் இருக்கிறது இயல்பு தானே, எல்லாருக்கும் ஆசை இருக்கும். டக்குன்னு டெட்டை பாஸ் பண்ணால் டக்குன்னு படிச்சுன்னு இருக்கும்போதே டெட்டை பாஸ் பண்ணிட்டா அடுத்த வருஷமே போட்டித் தேர்வு வந்துடும். போட்டித் தேர்வு எழுதி அப்படி டக்கான்னு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு பிஎட் படிச்சிட்ருக்கிற அல்லது டிடிஎட் படிச்சிட்ருக்கிற இரண்டாம் ஆண்டு படிச்சிட்ருக்கிற நண்பர்களும் ரொம்ப ஆசை இருக்கும். ஆசை தானே எல்லாத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம் அப்படின்னு புத்தர் சொன்னதாக நிறையா பேர் சொல்லுவாங்க. அவர் சொன்னாரா இல்லையான்னு எனக்கு உண்மையாக தெரியாது. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆசையே துன்பத்திற்கு காரணம். நாமளும் படித்த மாதிரி தான் ஒரு ஞாபகம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஆசையும் கனவுகளை வந்து நிறைவேற்றும். அது ஒரு பக்கம். ஒரு சிலருக்கு பலிக்கும், ஒரு சிலருக்கு பலிக்காது. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். சரிங்களா? இறுதியாண்டு படிக்கின்ற மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு ஏதுவாக போனஃபைட் சர்டிஃபிகேட் அதை வந்து படிச்சிட்ருக்கிற கல்லூரியில் வாங்கி TET தேர்வுக்கு விண்ணப்பிக்கிற வகையில் வழிவகை செய்யப்பட்டிருக்கு. டிஆர்பியோட வெப்சைட்டில் வழிவகை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? நீங்கள் வாங்கி அதை விண்ணப்பிக்கும் போது அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அதை அந்த சர்டிஃபிகேட் பயன்படுத்தி நீங்கள் வந்து விண்ணப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற செய்தி தான். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய கனவும் ஆசையும் நிறைவேற்றும் புதிய TET தேர்வர்களுக்கு. சரிங்களா? என்றைக்காவது ஒரு கல்வி ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் படிப்பீங்க. கல்வி கைவிடாது நிச்சயமாக. சரிங்களா? கைவிடாது. அல்லது ஒரு 10வது வரைக்கும், ஒரு 10வது படித்தா கூட அது ஒரு ஏதோ ஒரு கோட்டுற வேலைக்கோ ஏதோ ஒரு செக்யூரிட்டி வேலைக்கோ அந்த படிப்பு தேவை. சரிங்களா? அதுக்காக பயன்படும்.
அல்லது ஒரு தனியார் பள்ளியில் 5000 10,000 ஊதியத்துக்காவது வேலை சேர இந்த கல்வி பயன்படுது, பயன்படாமல் போகிறதில்ல. சரிங்களா? உங்களுக்கு உண்டான செய்தி தான். போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணலாம். வாழ்த்துக்கள்.